வணக்கம். முக்கிய செய்திகள். ulaga nayagan Kamal Haasan அவர்கள் M.S. Bhaskar அவர்களை தன்னுடைய அலுவலகத்துக்கு அழைத்து அங்கு அறையினை பூட்டி வைத்து மிரட்டியிருக்கின்றார். அந்த தகவலை இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் நடிகர் M.S. Bhaskar அவர்களே மனம் திறந்து கூறியிருக்கின்றார். நடந்தது என்ன? இதோ விரிவாக பார்ப்போம். நடிகர் M.S. Bhaskar அவர்கள் இப்பொழுது தரமான நிறைய படங்களில் தன்னுடைய திறமைகளை காண்பித்து வருகின்றார். அதைத் தொடர்ந்து பல ஊடகங்களில் பேட்டியும் கொடுத்து வருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு இணையதள ஊடகத்தில் பேட்டி கொடுக்கும் பொழுது இந்த கருத்தை மனம் திறந்து கூறியிருக்கின்றார் நடிகர் M.S. Bhaskar. தான் ஒருமுறை உலகநாயகன் Kamal Haasan அவர்களை பார்ப்பதற்காக அவருடைய அலுவலகத்துக்கு சென்றதாகவும், அங்கு தன்னை உள்ளே அழைத்த உலகநாயகன் Kamal Haasan அவர்கள் அறையை பூட்டிவிட்டு தன்னை மிரட்டியதாகவும், உன் உடலில் என்ன அதிக வலு இருக்கின்றதா, மிகப்பெரிய தைரியசாலி என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா என்று கோபமாக மிரட்டி இருக்கின்றார் உலகநாயகன் Kamal Haasan அவர்கள். அண்ணா, நான் என்ன தவறு செய்தேன் என்று கேள்வி கேட்டிருக்கின்றார் Bhaskar அவர்கள். அதற்கு உலகநாயகன் Kamal Haasan அவர்கள் கூறியிருக்கின்றார், சீரியல் ஒன்றில் நீ நடிக்கும் பொழுது உடலில் பெயிண்ட் அணிந்து நடித்திருக்கின்றாய். அந்த பெயிண்ட் தரமில்லாத பெயிண்ட். அதை உன் உடலில் இருந்து உரிக்கும் பொழுது உன் உடல் இழுபட்டு வருவதை நான் பார்த்திருக்கின்றேன். அதனால் இப்படிப்பட்ட வேலைகளை செய்ய வேண்டாம். ரிஸ்க் எடுப்பது பெரிய விடயம்தான். இருப்பினும் ரிஸ்க் எடுப்பதற்கு உடல் ஒத்துப்போக வேண்டும் என்று கூறியிருக்கின்றார் உலகநாயகன் Kamal Haasan அவர்கள். இந்த விடயத்தை அந்த பேட்டியில் கூறிய M.S. Bhaskar அவர்கள் மனம் நெகிழ்ந்திருக்கின்றார். இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்து மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.